Modi Jinping Putin சந்தோஷ சந்திப்பு, பதற்றத்தில் அமெரிக்கா. சமீபத்தில் SCO எனப்படும் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மாநாடு சீனாவில் உள்ள தியான்ஜினில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் இந்திய பிரதமர் மோடி, ரஷ்ய அதிபர் Putin, சீன அதிபர் Xi Jinping பங்கேற்று பல தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தினர். தனிப்பட்ட முறையிலும் தலைவர்கள் ஒருவருக்கொருவர் சந்தித்து பேசினர். இந்த பேச்சுவார்த்தையின் போது இருநாட்டு உறவு, வர்த்தகம், இறக்குமதி பொருட்கள் மீதான அமெரிக்காவின் வரி விதிப்பு உள்பட பல்வேறு விவகாரங்கள் குறித்தும் ஆலோசனை நடத்தினர். குறிப்பாக பிரதமர் மோடியும் புதினும் ஒரே காரில் பவனி வந்தது உலகத்தின் பார்வையை ஈர்த்தது. அமெரிக்காவின் ட்ரம்ப் நிர்வாகம் ரஷ்யாவிடமிருந்து தமது பக்கம் இந்தியாவை இழுக்க பலவிதமான அழுத்தங்களை தந்து வருகிறது. இந்த நிலையில் ரஷ்யா இந்தியாவையும் இந்தியா ரஷ்யாவையும் ஒருபோதும் விட்டுத் தராது என்பதை இந்த சந்திப்புகள் உறுதிப்படுத்தின. இவ்வாறு மூன்று நாடுகளின் அடங்காத போக்கைக் கண்டு பதற்றமடைந்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்தியா மீதான வரி மற்றும் வர்த்தகம் குறித்து கருத்து தெரிவித்துள்ளார். குறிப்பாக அமெரிக்க இந்திய வர்த்தகத்தை ஒருதலைப்பட்ச பேரழிவு என்று அழைத்தார். இந்தியாவுடனான வர்த்தகத்தால் அமெரிக்கா பெறும் பலனை விட இந்தியாவுக்குத்தான் பலன் அதிகமென்றும், ஆனால் இந்தியா இதை நினைத்து பார்க்காமல் ரஷ்யாவுக்கு அதிக பலன் தரும் வகையில் நடந்து கொள்வதாகவும் கூறினார். அமெரிக்காவுக்கு ஏற்படும் இந்த ஒருதலைப்பட்ச பேரழிவை தவிர்க்கவே இந்தியாவுக்கு அதிக வரி விதிக்கப்பட்டுள்ளது என்றார். மேலும் அமெரிக்க பொருட்கள் மீது விதிக்கப்பட்ட வரியை முழுமையாக நீக்க இந்திய அரசு இப்போது முன்வந்தது. ஆனால் இந்தியாவின் முடிவு காலதாமதமானது. இந்த முடிவை இந்திய அரசு பல ஆண்டுகளுக்கு முன்பே எடுத்திருக்க வேண்டும். இந்த உண்மையை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் கூறியுள்ளார். இந்நிலையில் ட்ரம்பின் இந்த வார்த்தைகள் வெளிவந்த நேரம் மிக முக்கியமான தருணம் என்றும் கூறியுள்ளனர். பிரதமர் மோடி, சீன அதிபர் ஜி மற்றும் ரஷ்ய அதிபர் Putin ஆகியோர் சீனாவில் அன்பாக கைகுலுக்கிக் கொண்டனர். அவர்களின் சந்திப்பு ஒரே புன்னகை காட்சிகளாக ஜொலித்தது. இந்த ரம்மியமான மகிழ்ச்சி காட்சிகள் உலக தலைப்புச் செய்திகளில் ஆதிக்கம் செலுத்தின. பல வருடங்களாக பதட்டமான உறவுகளுக்குப் பிறகு இந்தியாவும் சீனாவும் மெதுவாக உறவுகளை வளர்த்து வருகின்றன. இதற்கு காரணமே அமெரிக்காவின் ஆக்ரோஷமான வரி விதிப்புதான். இந்நிலையில் சீன வெளியுறவு அமைச்சர் வாங் யியின் சமீபத்திய டெல்லி பயணம் இந்திய சீன உறவை மறுசீரமைப்பு செய்யும் நோக்கத்துடன் இருந்தது. மேலும் 7 ஆண்டுகளுக்குப் பிறகு மோடியின் முதல் சீன பயணம் சீனாவுடனான வர்த்தக உறவுகளை மறுசீரமைப்பதில் இந்தியா தீவிரமாக உள்ளது என்பதை உலகத்துக்கு எடுத்துக்காட்டியது. மேலும் இந்தியாவும் சீனாவும் உலகின் மிகப்பெரிய நுகர்வோர் சந்தைகளாக உள்ளன. அவர்களின் இந்த புதிய வர்த்தக கூட்டு ட்ரம்பின் வரி மிரட்டல்களை எதிர்கொள்வதுடன் அமெரிக்காவின் வரி ஆதிக்கத்தை தகர்ப்பதாக உள்ளது. இது அமெரிக்காவின் பொருளாதார ஆதிக்கத்துக்கு விடப்பட்ட ஒரு சவாலாக பார்க்கப்படுகிறது. இந்த பின்னணியில் ட்ரம்பின் சமீபத்திய பதிவு ஒரு எச்சரிக்கை குறைவாகவும் தற்காப்பு புலம்பலாகவும் இருப்பதாக கூறுகின்றனர்.
குறிப்பாக தனது பதிவில் ட்ரம்ப் தனது எச்சரிக்கையை அடுத்து இந்தியா அமெரிக்க பொருட்களின் மீது வரிகள் எதுவும் இல்லாமல் பூஜ்ய அளவில் குறைக்க முன்வந்ததாக கூறினார். ஆனால் இந்திய அரசாங்கம் அத்தகைய சலுகையை வழங்கவில்லை. மத்திய வர்த்தக அமைச்சர் பியூஷ் கோயல் கூட நியாயமற்ற தண்டனை வரிகளுக்கு முன் இந்தியா ஒருபோதும் தலைவணங்காது என்று கூறியுள்ளார். மேலும் இந்தியா நியாயமான சுதந்திர வர்த்தக ஒப்பந்தங்களுக்காக தனது கதவுகளை திறந்திருந்தாலும் இந்தியாவின் 140 கோடி மக்களின் சுயமரியாதையை பாதிக்கும் எந்த ஒரு பாகுபாடும் ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதையும் வலியுறுத்தினார். உண்மை என்னவென்றால் இந்திய அமெரிக்க வர்த்தகம் குறித்து ட்ரம்ப் பேரழிவு என்று கூறியது உண்மை அல்ல. இந்தியா அமெரிக்காவுடன் வர்த்தக உபரியுடன் வணிகத்தை நடத்துவது உண்மைதான். அதே வேளையில் கூகுள் போன்ற தகவல் தொடர்பு நிறுவனங்களின் சேவை வர்த்தகம், ராயல்டிகள், கல்வி கட்டணங்கள் மற்றும் மாற்று வழி செலவுகள் ஆகியவை அமெரிக்காவுக்கு அதிக வருவாயை பெற்றுத்தந்து அதன் வர்த்தக பற்றாக்குறையை சரி செய்கின்றன. அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் இந்திய மாணவர்கள் ஆண்டுதோறும் பில்லியன் கணக்கான கல்வி கட்டணங்களை செலுத்துகிறார்கள். அமெரிக்க மென்பொருள், அறிவுசார் சொத்து மற்றும் தொழில்நுட்பத்திற்கு இந்திய நிறுவனங்கள் பெரும் ராயல்டிகளை செலுத்துகின்றன. இதனுடன் அமெரிக்காவிற்கு அதிகாரம் அளிக்கும் இந்திய ஐடி ஜாம்பவான்களால் வழங்கப்படும் சேவைகளையும் சேர்த்து பார்க்க வேண்டும். திடீரென்று ஒருதலை பட்சம் என்று ட்ரம்ப் அழைப்பது மிகவும் வித்தியாசமாக தெரிவதாக வல்லுநர்கள் கூறுகின்றனர். இதன் மூலம் இந்தியா அமெரிக்காவை சூறையாடுகிறது என்ற ட்ரம்பின் கதை தவறானது மட்டுமல்ல, அது ஒரு அப்பட்டமான பொய். மேலும் அவர் பூஜ்ய வரி என்ற ஒரு வார்த்தையை கூறுவது அவரது விரக்தியை மட்டுமே அம்பலப்படுத்துவதாகவும் கூறியுள்ளனர். Donald Trump ஒருதலை பட்ச பேரழிவுகள் பற்றி தொடர்ந்து முணுமுணுக்கலாம். ஆனால் உண்மை என்னவென்றால் இந்தியா அமெரிக்க வர்த்தகம் அவர் கூறுவதை விட மிகவும் சமநிலையானது. மேலும் அவரது வரி விதிப்பு போர் இந்தியாவை சீனா, ரஷ்யாவுடன் நெருக்கமாக தள்ளியுள்ளது. ஏற்கனவே இந்தியா ரஷ்யா, சீனாவுடன் ஒரு சமநிலையை அமெரிக்காவுடன் கையாண்டது. ஆனால் இப்போது ட்ரம்பின் போக்கால் இந்தியா புதிய பாதையில் தள்ளப்பட்டுள்ளது. இது அமெரிக்காவிற்கு நல்லதா அல்லது ஒரு தண்டனைக்கான பாடமா என்பதை காலம்தான் முடிவு செய்யும்.